அன்னபூரணி அன்னதான குழுக்கு நன்றி. நீங்கள் சாயங்காலம் போடுறதுனால எங்கள் பேரண்ட்ஸ்லாம் ஸ்கூலு டீச்சர்ஸ் வேலைக்கெல்லாம் போயிடுவாங்க. அப்போ நாங்கள் நீங்கள் ஸ்கூல் விட்டு வர நேரத்துக்கு 4 மணிக்கு போகிறனால நாங்கள் வயிறார நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போயிடுறோம். நன்றி.
குழுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நீங்கள் சாயந்தரம் போகிறனால ஃபுல்லாமே ஸ்கூல் பசங்க தான் சாப்பிட்றாங்க. இந்த ஸ்கூல் பசங்க வந்து சாயந்தரம் அவங்க அம்மா அப்பா எல்லோரும் வேலைக்கு போனதுக்கப்புறம் இதுங்க வந்து வீட்டில் உட்காந்து இந்த டைம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பாதி பேர் பசியோடு தான் இருப்பாங்க. இனி அவங்க அம்மா வந்ததுக்கப்புறம் நைட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இப்போ இந்த சாப்பாடு நீங்கள் போடுறதுனால அதுக்கு நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு எல்லாம் டியூஷன் போகிற பிள்ளைங்க எல்லாம் போயிடுதுங்க. அதனால் நீங்கள் இப்போ போடுறதுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து எங்கள் பகுதி மக்களுக்கு நீங்கள் செய்யணும்னு சொல்லி நாங்கள் மனமார கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வேம்பு ரதமேறி வித்தகியே வாரும் அம்மா, பாம்பு ரதமேறி பத்தினியே வாரும் அம்மா, முத்து ரதமேறி முத்தாளம்மா வாரும் அம்மா, தங்க ரதமேறி தாயாரே வாரும் அம்மா. வேற்காட்டில் பூத்திருக்கும் நாகரத்தினமே, மாங்காட்டில் வீற்றிருக்கும் பாலகற்பகமே, உடுக்கையிலே ஒலிக்குதடி வேத மந்திரமே, பார்க்கையிலே தெரியுதடி கோடி அற்புதமே. ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை. வேப்பிலை வேப்பிலை நாகம் போலாடி நவகாளியே வாரும் அம்மா, பம்பை சத்தம் கேட்டு பார்வதியே வாரும் அம்மா. சம்பிராணி வாசகியே சடதியிலே வாரும் அம்மா, சமயபுரமாரி சங்கரியே வாரும் அம்மா. ஆயிரம் கண் பார்த்திருப்பா ராஜகாளிதா, அண்டமெல்லாம் காத்திருப்பா வீரகாளிதா, வேப்பிலையில் குடியிருப்பாள் வேதவல்லிதா, வேண்டும் வரம் தந்திடுவாள் ஞானவல்லிதா. ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை. வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை, ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை. சாம்பவி சந்திரமௌலி ரபலா பர்ண உமா பார்வதி காளி ஹைமவதி சிவாத்ரி நயன காத்யாயனி பைரவி. மாவிளக்கு பூவிளக்கு மாரியம்மன் மணிவிளக்கு, மண்விளக்கு பொன்விளக்கு வாழைப்பூ திருவிளக்கு, நெய் விளக்கு கை விளக்கு கார்த்திகையின் அகல் விளக்கு, எலுமிச்சம் பழ விளக்கு ஏத்தினோமே திருவிளக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு, என் தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு, அது தீராமல் உதிக்காது அந்த கிழக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு.
பக்தருக்கு முக்தி விளக்கு, சமயபுரத்து சக்தி விளக்கு, கற்பூர ஜோதி விளக்கு, கருமாரி சங்கு விளக்கு, பாளையத்து தாய் துணையை கலங்கரை ஒளி விளக்கு, ஆலயம்மா எல்லையம்மா நம்பிக்கை மன விளக்கு, மாட விளக்கு, கூட விளக்கு, மகர விளக்கு, பாவை விளக்கு, மின்னல் விளக்கு, வெள்ளி விளக்கு, மின்மினிக்குள் உள்ள விளக்கு, அத்தனை தீபங்களும் அம்மா நீயே. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. மயில் விளக்கு, கிளி விளக்கு, மருவத்தூர் சுடர் விளக்கு, தெப்ப விளக்கு, குட விளக்கு, திருவண்ணாமலை விளக்கு, குத்து விளக்கு, கோபுர விளக்கு, பத்தினிகளின் கற்பு விளக்கு, விழி விளக்கு, சர விளக்கு, சிந்தாமணி விளக்கு, அணையாத ஒரு விளக்கு, ஆத்தாவை வர விளக்கு. மீனாட்சி ஞான விளக்கு, காமாட்சி கருணை விளக்கு, மூகாம்பாள் குடும்ப விளக்கு, தேனாண்டாள் குல விளக்கு, கோபம் வந்தால் காளி கண்ணில் எரியும் சிவப்பு விளக்கு, மனம் குளிர செஞ்சா செல்வ புரிக்கு காட்டும் பச்சை விளக்கு, நிலை விளக்கு, நடை விளக்கு, தூங்கா விளக்கு, தொங்க விளக்கு, எள்ளு விளக்கு, கள்ளு விளக்கு, லட்சுமி விளக்கு, நந்தா விளக்கு, அத்தனை தீபங்களும் அம்மா நீயே. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு, என் தாயிடத்தில் வைக்க வந்தேன் அன்பு வழக்கு, அது தீராமல் உதிக்காது அந்த கிழக்கு. பாளையத்தம்மா நீ பாச விளக்கு, உன் பார்வையிலே தெரியுதடி கோடி விளக்கு. அன்ன விளக்கு, சொர்ண விளக்கு, ஆத்தா கைராசி விளக்கு, உள்ள உனது பக்தி விளக்கு, உருகுதே என் உயிர் விளக்கு, உலகத்துக்கே ஒரு விளக்கு, ஓம் சக்தி அருள் விளக்கு.
பால் நிலா பச்சை நிலா என்றும் எந்தன் இச்சை நிலா, ஆசையாய் பெற்ற நிலா அம்மா வாசை அற்ற நிலா, விந்திய மலை சாரலா வந்தாடும் தேனிலா, சிந்திய மழை தோரலா சிரித்தாடும் தேனிலா, நீ வாழ்க நலமாக என்றும் உள்ள தென்றல் போல.
பால் நிலா பச்சை நிலா பக்கம் வந்த பிள்ளை நிலா, பொன்னிலா பேசும் நிலா பள்ளி செல்லும் வெள்ளி நிலா. ஆனை முகம் ஒரு பிள்ளை, ஆறு முகம் ஒரு பிள்ளை, உனக்கு உண்டு இரு பிள்ளை, எதற்கு எந்த ஒரு பிள்ளை?
கருங்கோயில் உண்டான கைப்பிள்ளை உனதம்மா, திருக்கோயில் சொத்தானால் உனதல்ல எனதம்மா.
பிள்ளை கீடாய் பொன் தரவா பாளையத்தம்மா பதில் சொல்லு.
கோடி கோடி பைத்தியமே வைரத்து கீடா ஒப்புக்கல்லு.
பிடிவாத காரியே மகமாய் மாறியே எதிர்வாதம் ஏனம்மா, அம்மாவும் கோபம் மானானம்மா.
பால் நிலா பச்சை நிலா என்றும் எந்தன் இச்சை நிலா,
பொன்னிலா பேசும் நிலா பள்ளி செல்லும் வெள்ளி நிலா.
ஊர் மாறி பேர் மாறி ஓடோடி சென்றாலும் உருமாறி கருமாரி வருவாளே என்னாலும்.
வந்தாலும் கேட்டாலும் வேஷங்கள் போட்டாலும் தாய் பாசம் போராட தயங்காத ஒரு நாளும்.
பக்தியை நீயும் துறந்தாயா, பாசத்தில் என்னை மறந்தாயா?
மசக்கையில் மாங்காய் கடித்தாயா, பிரசவத்தில் என் போல் துடித்தாயா?
உன் சக்தி தோற்குமா, உன் சக்தி வெல்லுமா? தாய்க்கெல்லாம் தாய் நானே, உண்மை ஓர் நாள் புரியும் பொன்மானே.
இரண்டு பேரும் பாடறாங்க, எனக்கு புரியல. காரணம் நான் சின்ன பிள்ளை. இரண்டு பேரும் எனக்கு இரண்டு தாய். இல்லை என்றால் என் வாழ்விருக்கும் இருண்டதாய். பால் நிலா பச்சை நிலா பக்கம் வந்த பிள்ளை நிலா,
ஆசையாய் பெற்ற நிலா, அம்மா வாசை அற்ற நிலா.
அன்னையின் மணி பூங்கரம் அணைக்காத ஆவலா,
இப்பவும் எந்த நாளிலும் இருக்காதோ காவலா.
பூந்தேனே பொன்மானே
நெஞ்சில் என்றும் நீந்தும் செம்மீனே.
பால் நிலா பச்சை நிலா பக்கம் வந்த பிள்ளை நிலா,
பால் நிலா பச்சை நிலா என்றும் எந்தன் இச்சை நிலா.
அன்னதான அமைப்புக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு தினமும் சாயங்காலம் சாப்பாடு போடுறதுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் அம்மாங்களாம் டெய்லி வேலைக்கு போயிடுவாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து சாப்பிட்றோம். எங்கள் ஃப்ரெண்டுங்க நண்பர்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி.